E P F O ஊழியர்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்பு. E P F குறித்து சில முக்கியமான செய்தி வெளியாகியுள்ளது. ஸோ இதை பற்றின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். சம்பளம் பெறும் அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் பல ஆண்டுகளாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு முக்கிய செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது E P F O இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருங்கால வைப்பு நிதி வட்டி விகிதத்தை அதிகரிக்க தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. தற்போது வெளியான தகவலின்படி மத்திய அரசு இந்த வட்டி விகிதத்தை ஒன்பது சதவீதமாக உயர்த்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கடந்த ஆண்டின் விகிதத்தை விட குறிப்பிடத்தக்க அளவு அதிகமாகும். ஏழு புள்ளி ஐந்து கோடி உறுப்பினர்களுக்கு பலன். இந்த அறிவிப்பு நாடு முழுவதும் உள்ள சுமார் ஏழு புள்ளி ஐந்து கோடிக்கும் அதிகமான வருங்கால வைப்பு நிதி உறுப்பினர்களுக்கு E P F O உறுப்பினர்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தங்களது ஓய்வூதிய சேமிப்புக்கு அதிக வருமானம் கிடைப்பதன் மூலம் அவர்களது எதிர்கால நிதி பாதுகாப்பு மேலும் பலமடையும். தற்போதுள்ள எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வட்டி விகிதத்தில் இருந்து ஒன்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டால் ஊழியர்களுக்கு கூடுதல் ஜீரோ புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் லாபம் கிடைக்கும். இந்த கோரிக்கையை E P F O அமைப்பு அடுத்ததாக கூடவிருக்கும் அறங்காவலர் குழு கூட்டத்தில் வைத்து விவாதிக்கும் என்றும் இதற்கான இறுதி ஒப்புதல் அடுத்த பிப்ரவரி மாதத்திற்குள் மத்திய அரசால் வழங்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உதாரணமாக, ஒரு ஊழியரின் வருங்கால வைப்பு நிதி கணக்கில் ரூபாய் ஐந்து லட்சம் இருப்பு இருந்தால் ஒன்பது சதவீதம் வட்டி விகிதத்தின் கீழ் இந்த ஊழியர் ஒரு ஆண்டில் ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம் வட்டி தொகையாக பெறுவார். இதே போல கணக்கில் ரூபாய் நாலு லட்சம் இருப்பு வைத்திருக்கும் ஊழியருக்கு ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் வழங்கப்படும். மேலும் ரூபாய் மூன்று லட்சம் இருப்பு வைத்திருக்கும் ஊழியருக்கு ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் வட்டியாக வழங்கப்படும். கடந்த ஆண்டை விட வட்டி விகிதம் உயரும் போது உறுப்பினர்கள் தங்கள் நீண்டகால சேமிப்பில் அதிக வருமானத்தை பெற்று நிதி பாதுகாப்பை மேலும் பலப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த அதிக வட்டி இந்த அதிக வட்டி விகித ஊழியர்களுக்கு கிடைக்கும் கூடுதல் வருமானத்தை குறிக்கிறது. இந்த அதிக வட்டி விகிதம் ஊழியர்களுக்கு கிடைக்கும் கூடுதல் வருமானத்தை குறிக்கிறது. E P F இருப்பை எளிமையாக சரிபார்க்கும் முறையாக E P F O உறுப்பினர்கள் அனைவருக்கும் தங்கள் P F இருப்பை வட்டி வரவு வைக்கப்பட்ட பிறகு ஆன்லைன் பாஸ்புக் மூலம் எளிதாக சரிபார்க்கலாம். முதலில் அதுக்கு பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்டோட ஒபிஷியல் வெப்சைட் வந்து இருக்கு. ஸோ அந்த பக்கத்திற்கு நீங்க ஆன்லைன் வழியாக சரிபார்க்க முடியும். அதற்கு பின்னர் உங்களின் எண், அதாவது யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் அப்படின்னு இருக்கும். அது மட்டும் இல்லாம கடவு சொல் மற்றும் கேப்சா குறியீட்டை பயன்படுத்தி உள்நுழையவும். உள்நுழைந்த பிறகு வியூ என்ற பிரிவின் கீழ் சென்று வியூ பாஸ்புக் என்பதை தேர்ந்தெடுக்கவும். இந்த விரைவான ஆன்லைன் முறை உறுப்பினர்கள் தங்கள் பங்களிப்புகளை உடனடியாக கண்காணிப்பதுடன் அரசு அறிவித்த வட்டி தொகை தங்கள் கணக்கில் வரவு வைக்கப்பட்டதா என்பதையும் உறுதி செய்து கொள்ளலாம். மேலும் வட்டி விகித உயர்வு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக கோடிக்கணக்கான பி எஃப் ஊழியர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சற்று முன் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் பென்ஷனர்களுக்கு ஹாப்பி நியூஸ் அப்படிங்கிற மாதிரி புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கு. சோ இதுல என்ன மாதிரியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அரசு ஓய்வூதியர்களுக்கு எண்பது வயதுக்கு பிறகு கிடைக்கும் அதிகரித்த ஓய்வூதியத்தின் பலன் அறுபத்தி ஐந்து வயதிலிருந்து கிடைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற குழு மீண்டும் பரிந்துரைத்துள்ளது. இந்த திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய அளவிலான நிதி நிவாரணம் கிடைக்கும். ஓய்வூதியதாரர்களின் வயதுக்கு ஏற்ப கூடுதல் ஓய்வூதிய உயர்வை அமல்படுத்துமாறு நாடாளுமன்ற குழு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. தற்போது எண்பது வயதிற்கு பிறகுதான் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கிறது. இது வயதிற்கு ஏற்ப அதிகரிக்கிறது. புதிய திட்டத்தின்படி இந்த கூடுதல் ஓய்வூதிய பலன் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ஓய்வூதிய உயர்வு பின்வருமாறு இருக்கும். அறுபத்தி ஐந்து வயதில் ஐந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எழுபது வயதில் பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எழுபத்தி ஐந்து வயதில் பதினைந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம். கடந்த பல ஆண்டுகளாக அரசாங்கம் இந்த திட்டத்தை கிடப்பில் போட்டு வருவதாக நாடாளுமன்ற குழு கண்டறிந்தது. இது போன்ற பரிந்துரைகள் இதற்கு முன்பும் செய்யப்பட்டன. ஆனால் அரசாங்கம் எந்த உறுதியான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. ஓய்வூதியம் பெறுவோர் வயதாகும் போது சரியான நிதியுதவியை பெறும் வகையில் இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு குழு அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த விதி ஏற்கனவே பல மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் மூத்த ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதேபோல் ராஜஸ்தான் அரசு சமீபத்தில் இந்த கொள்கைகளை அமல்படுத்தியுள்ளது. ஆனால் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் இன்னும் இந்த சலுகைக்காக காத்திருக்கிறார்கள். சில மாநில அரசுகள் ஏற்கனவே இந்த விதிகளை அமல்படுத்தியுள்ளதால் மத்திய அரசின் மீது இதை அமல்படுத்துவதற்கான அழுத்தமும் அதிகரித்துள்ளது. மூத்த குடிமக்கள் வயதாகும் போது மருத்துவம் மற்றும் பிற செலவுகளுக்கு அதிக பணம் தேவைப்படுகிறது. முதியோரின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்ய அரசாங்கம் இதை பரிசீலிக்கும் என நம்பப்படுகிறது. Epfo பயனாளர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது நீங்க இந்த தவறு செய்தா மூன்று வருஷத்திற்கு பிஎஃப் பணத்தை எடுக்க முடியாது. Epfo warning. So இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு தெளிவா புரியும். மத்திய அரசு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான Epfo, அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், விரைவில் E P F O three point zero என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த இருக்கிறது. இதன் மூலம் தொழிலாளர்கள் தங்கள் பிஎஃப் பணத்தை நேரடியாக ஏடிஎம் அல்லது யூபிஐ மூலமாக எடுத்துக்கொள்ள முடியும். தற்போதைய நிலையில் தொழிலாளர்கள் தங்களது பிஎஃப், அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணத்தை பேங்கிங் மூலமாக மட்டுமே பெற முடியும். இதற்காக தொழிலாளர் தமது வங்கிக் கணக்கை Epfo இணையதளத்தில் ஆன்லைன் விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த செயல்முறை பல கட்டங்களை கொண்டுள்ளது. இதற்கு கூடுதல் காலம் ஆகும். ஆனால் E P F O three point zero திட்டம் செயல்பட்டால் தொழிலாளர்கள் உடனடியாக சுலபமாக பிஎஃப் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதே நேரத்தில் Epfo தவறான பயன்பாடுகளுக்கு பணம் எடுத்தால் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்துள்ளது. பிஎஃப் பணத்தை பயன்படுத்தும் முக்கிய காரணங்கள்: வீட்டுக்கான கட்டிட பணம், வீடு வாங்குதல், கடன் செலுத்துதல், அவசர மருத்துவ செலவு, குழந்தைகளின் கல்வி, திருமணம் அல்லது குடும்ப அவசர செலவுகள். இதற்காக மட்டுமே எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி தவறான நோக்கத்திற்காக பணம் எடுத்தால் Epfo அந்த தொகையை மீட்டெடுத்து அபராதமும் விதிக்கும். மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு பணம் எடுக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எப்போது முழுமையாக பிஎஃப் பணம் எடுக்கலாம்? தற்போதைய சூழலில் இரண்டு காரணங்களுக்காக பணத்தை முழுமையாக எடுக்கலாம். ஒன்று, குறிப்பிட்ட வயதை அடைந்ததும் ஓய்வு பெறுவது அல்லது இரண்டு மாதங்களுக்கு மேல் வேலை இல்லாமல் இருந்தால் முழுமையாக பணம் எடுக்கலாம். Epfo அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் கூறியதாவது: தவறான காரணங்களுக்காக பிஎஃப் பணத்தை எடுப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிஎஃப் திட்டத்தின் கீழ் பணத்தை மீட்டெடுக்க வழிவகுக்கும். உங்கள் எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பிஎஃப் பணத்தை சரியான தேவைகளுக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். உங்கள் பிஎஃப் உங்கள் வாழ்நாள் பாதுகாப்பு கவசம். இதன் மூலம் தொழிலாளர்களுக்கு பிஎஃப் பணத்தை உடனடியாக பெறும் வசதி உருவாகி சேமிப்பையும் பாதுகாப்பையும் ஒரே நேரத்தில் உறுதி செய்யும்.